குஜராத்திலே சைக்ளோன் என்றவுடன் ஹெலிகாப்டரிலே சென்று பார்வையிட்டு ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க தெரிந்த இந்திய பிரதமருக்கு தமிழ்நாட்டு மக்களிடம் கருணை இல்லையா? தமிழர்களாகிய நாங்கள் உங்கள் யாரையும் விட தேசபக்தியிலும் நாற்றுப்பற்றிலும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அந்த உரிமையிலே கேட்கின்றோம். நாங்கள் எங்களுக்கு நிதியை தாருங்கள் என்று கேட்டதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா என்று கேட்ட கேள்வி எப்படி இருந்தது தெரியுமா? பிரெஞ்சு புரட்சியின் பொழுது சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லை என்று மக்கள் அனைவரும் படையெடுத்து செல்கிறார்கள். ரொட்டி இல்லை என்றால் என்ன, கேக் சாப்பிடுங்கள் என்று சொன்ன அந்த ஆணவ சொல்லை போல இருந்தது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ஏடிஎம் மிஷினா என்று கேட்டவர்களுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இவிஎம் மிஷின் மூலம் நிச்சயமாக பதிலளிப்பார்கள். தமிழன் யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், யாருக்கும் எஜமானனாக இல்லாமல், யாருக்கும் அடிமையாக இல்லாமல், யாரையும் சுரண்டாமல், யாராலும் சுரண்டப்படாமல் வாழ்வான். காலநிலை மாற்றத்திற்காக மிகப்பெரிய திட்டங்கள் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். காலநிலை மாற்றத்தால் சென்னையிலே நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக இருபத்தி ஆறு சதவீதத்தில் அந்த சென்டிமீட்டர் அளவில் மழை பெய்து பெரும் வெள்ளம் வந்தது. நான்கு தென் தமிழக மாநிலங்கள் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோயில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு பின்பான மிகப்பெரிய வெள்ளத்தை சந்தித்தது. என்ன செய்தார் மாண்புமிகு எங்களுடைய பாரத பிரதமர் அவர்கள்? குஜராத்திலே சைக்ளோன் என்றவுடன் ஹெலிகாப்டரிலே சென்று பார்வையிட்டு ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்க தெரிந்த இந்திய பிரதமருக்கு உங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற தமிழ் மீது நீங்கள் எப்பொழுதும் காதலோடு சொல்லுகின்ற திருவள்ளுவரை, பாரதியாரை தந்த தமிழ்நாட்டு மக்களிடம் கருணை இல்லையா? மாண்புமிகு நிதியமைச்சர் நேரிலே வந்து பார்வையிட்டார். எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் கோரிக்கை வைத்தார், முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு வேண்டும் என்று. மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சென்று சந்தித்தார்கள். ஒன்றை இங்கே நான் ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பங்களாதேஷ் யுத்தத்தின் பொழுது மாண்பமை மேனாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் மாநிலங்கள் அத்தனை பேரிடமும் கேட்டார், நிதி எங்களுக்கு திரட்டி வாருங்கள் என்று. அன்றைய தினம் இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் முதல் மாநிலமாக எல்லா மாநிலங்களையும் விட கூடுதலாக முதலிடத்தில் நிதியை திரட்டி தந்தார் முதலமைச்சர் தலைவர் கலைஞர். திரட்டி தந்துவிட்டு மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையாரிடம் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுடைய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தை விட என்னுடைய மாநிலம் பரப்பளவில், ஜனத்தொகையில், பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தில் மிகுந்த குறைந்த எண்ணிக்கையுடையது. ஆனால் நான் ஏன் இவ்வளவு அதிகமான தொகையை திரட்டி தருகிறேன் என்றால், தமிழர்களாகிய நாங்கள் உங்கள் யாரையும் விட தேசபக்தியிலும் நாற்றுப்பற்றிலும் யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அந்த உரிமையிலே கேட்கின்றோம். நாங்கள் எங்களுக்கு நிதியை தாருங்கள் என்று கேட்டதற்கு நாங்கள் என்ன ஏடிஎம் மிஷினா என்று கேட்ட கேள்வி எப்படி இருந்தது தெரியுமா?
பிரெஞ்சு புரட்சியின் பொழுது சாப்பிடுவதற்கு ரொட்டி இல்லை என்று மக்கள் அனைவரும் படையெடுத்து செல்கிறார்கள். ரொட்டி இல்லை என்றால் என்ன, கேக் சாப்பிடுங்கள் என்று சொன்ன அந்த ஆணவ சொல்லை போல இருந்தது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ஏடிஎம் மிஷினா என்று கேட்டவர்களுக்கு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இவிஎம் மிஷின் மூலம் நிச்சயமாக பதிலளிப்பார்கள். மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் ஜிடிபி என்கின்ற அந்த ஒன்றை மிக பெருமையாக சுட்டிக்காட்டி அதை ஒரு வார்த்தை விளையாட்டாக குரோத் டெவலப்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்று சொன்னார். நான் அதனை சொல்லுவேன். ஜிடிபி என்றால் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே நிலவிய உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சிமயமான சூழலை குறிக்கின்ற கிரேட் டிப்ரெஷன் பீரியட் என்றுதான் அதனை நான் சொல்லுவேன். இது ஒரு ஃபேர்வெல் பட்ஜெட் என்று சில கட்சிகள் வர்ணித்தன. அதுவல்ல, இது ஸ்விங் அப் பட்ஜெட்டும் அல்ல. This is a swan song budget. Swan song என்றால் ஆங்கிலத்தில் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக ஆரவாரமாக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம். This is a swan song budget. Marx மிக அருமையாக சொன்னார், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக புரட்சி தன்னுடைய கவித்திறனை லாஸ்ட் லாஸ்ட் தன்னுடைய கவித்திறனை பழைய நூற்றாண்டுகளிலே இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, வருங்காலத்திலிருந்து தான் எடுத்துக்கொள்ள முடியும். பழைய நூற்றாண்டுகளில் வார்த்தைகள் பிரதானமாக இருந்தன, உள்ளடக்கம் முக்கியமில்லை. ஆனால் இனி வருகின்ற நூற்றாண்டில் வார்த்தைகளுக்கு முக்கியமில்லை, உள்ளடக்கம் தான் மிக முக்கியம் என்று. உள்ளடக்கம் எதுவுமின்றி வெறும் வார்த்தைகளால், வார்த்தை ஜாலங்களால் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. வெள்ளை அறிக்கையை வெளியிடுவதாக சொல்லி இருக்கின்றார். அந்த வெள்ளை அறிக்கையில் தமிழ்நாட்டிலே இருந்து தரப்படுகின்ற நிதி எவ்வளவு, தமிழ்நாட்டிலே இருந்து வசூ வரு பெறப்படுகின்ற வரி எவ்வளவு, எத்தனை விதமான உற்பத்தி திறனுக்கான அந்த பணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்பதையெல்லாம் குறித்து மிக தெளிவாக அவர் வெளியிடுவார் என்று நான் நம்புகின்றேன். தமிழன் யாருக்கும் தாழாமல், யாரையும் தாழ்த்தாமல், யாருக்கும் எஜமானனாக இல்லாமல், யாருக்கும் அடிமையாக இல்லாமல், யாரையும் சுரண்டாமல், யாராலும் சுரண்டப்படாமல் வாழ்வான். பகுத்தறிவும் சுயமரியாதையும் மிக்க எங்கள் மண்ணிலே இருந்து எப்பொழுதும் எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். நன்றி.